ஏங்க என்னங்க கூமாப்பட்டி கூமாப்பட்டி, எங்க ஊர் மருதாநதிக்கு வந்து பாருங்க. ஐயம்பாளையம் மருதாநதிக்கு இங்க பாத்தீங்களா மிரட்டி விடுதா. காலையில 5 மணி 4 மணிக்கெல்லாம் மீனை பிடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இங்க இருந்து எங்க ஆத்தா வந்து எனக்கு ஃப்ரெஷ் மீன் வாங்கிட்டு வந்து இங்க இருந்து சமைச்சு கொடுத்தா மட்டும்தான் எனக்கு பிடிக்கும். எப்படி இருக்கு ஏரியா? கமெண்ட் பாக்ஸ்ல போட்டு விடுங்க. இதான் எங்க ஊர் ஐயம்பாளையம் மருதாநதி டேமு. இங்க ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருக்காங்க.
சிந்து நதி பூ,
சிந்து நதி பூ, அவர் அந்த இது மாப்பிள்ளை, என்ன மாப்பிள்ளை, நம்ம ஊர் மாப்பிள்ளை, நம்ம ஊர் மாப்பிள்ளை படம்லாம் பார்த்துருப்பீங்க. அது ஃபுல்லா இங்க நம்ம ஐயம்பாளையத்துல எடுத்ததுதான். நம்ம ஐயம்பாளையம் நம்ம மருதாநதி டேம்ல. அப்படியே அப்படி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அங்க ஒரு வெள்ளையா ஒரு கல்லு தெரியுதா? அந்த கல்லுகிட்ட தான் நம்ம காடு இருக்கு.
அது தெய்வம்,
அது வந்து குரத்திமா சாமி, அது கீழே கூடி பாத்தீங்கன்னா நம்ம தோட்டம் இருக்கு, நம்மளோட காடு அங்கதான் இருக்கு.
குரத்தி அம்மன்.
அப்படியே பாத்தீங்கன்னா ஒரு காலகட்டத்துல நல்லா இருந்துச்சு ஐயா, பூங்கா மாதிரி வச்சிருந்தாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா
பராமரிப்பு
பராமரிப்பு பண்ணல. கூமாவட்டிக்கு செலவுன்ற மாதிரி எங்க ஏரியாவுக்கும் கொஞ்சோண்டு கொஞ்சம் நிதி கொடுத்தீங்கன்னா பண்ணி ஏதாவது கருணை காட்டி நம்ம ஏரியாவையும் கொஞ்சம் டெவலப் பண்ணி விட்டீங்கன்னா நாங்க சனி ஞாயிறான சுற்றுலா தலம் மாதிரி நல்லா அருமையா இருக்கும் ஐயா. கொஞ்சம் ஏதாவது அரசாங்க கண்ணில் படுது அப்படின்னா கொஞ்சம் பார்த்து பண்ணி விடுங்க ஏதாவது. பார்த்தீங்களா அந்த பக்கம் அங்கதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி போதா நானும் எங்க அப்பாவை வந்து நண்டு பிடிக்க வருவோம். சனி ஞாயிறாட்டா நண்டு பிடிக்க வருவோம்.